நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே காட்டுப்பன்றியை வேட்டையாட சென்ற திமுக மாவட்ட ஒன்றிய உறுப்பினர் கணவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து வெடிபொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள கோடமலை எஸ்டேட் பகுதியில் நேற்று இரவு வனத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் மற்றும் வனத்துறையினர் சேர்ந்து ரோந்து சென்ற பொழுது கோடமலை அருகே உள்ள சரவணமலை பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நின்றிருந்த கோடைமலை பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராஜ், ஜீவரத்தினம் ஆகிய இருவரை பிடித்து விசாரித்ததில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததன் அடிப்படையில் வனத்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் காட்டுப்பன்றியை வேட்டையாட வந்ததாக தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து குன்னூர் ஆழ்வார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜீவகுமார் என்பவரையும் பிடித்து விசாரித்தனர். இதில் குன்னூர் அருகே உள்ள பார்க் சைடு எஸ்டேட் வாகன ஓட்டுநரான பிரேம்குமார் என்பவரிடமிருந்து காட்டுப்பன்றியை வேட்டையாட பயன்படுத்தும் அவுட்காய் எனப்படும் வெடிபொருள் வாங்கியதாக தெரிவித்ததன் அடிப்படையில் குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் மற்றும் வனவர்கள் ராஜ்குமார், கோபாலகிருஷ்ணன், முருகன் மற்றும் வன காப்பாளர்கள் திலீப், லோகேஷ், விக்ரம், ஞானசேகர், ராம்குமார் அடங்கிய தனிப்படையினர் பார்க் சைடு எஸ்டேட் பகுதிக்கு சென்று பிரேம்குமார் என்பவர் வீட்டை சோதனையிட்ட பொழுது அவுட்காய் தயாரிக்க பயன்படுத்தப்படும் வெடிமருந்துகள் மற்றும் காட்டுக்கோழிகளை பிடிக்க பயன்படுத்தப்படும் சுருக்கு கம்பிகள் மற்றும் பன்றியை கருக்க பயன்படுத்தப்படும் ப்ளோ லேம்ப், வேட்டைக்கு பயன்படுத்திய மாருதி ஆல்டோ கார் மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நால்வரையும் கைது செய்த வனத்துறையினர் வன உயிரின பாதுகாப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் வருடம் ஒன்பதின் படி மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். பின்பு மருத்துவ பரிசோதனைக்கு பின் உதகை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க ஏற்பாடு செய்து வருகின்றனர்.